தமிழ்நாடு அரசாங்கம் கடந்த பல ஆண்டுகளாக சில விஷயங்களை இலவசமாக கொடுக்கலாம். அது இலவசம்னா நம்ம ஒரு வார்த்தையில சொல்றோம். அந்த இலவசமாக கொடுக்கக்கூடிய பொருட்களை வந்து இங்கே உற்பத்தி பண்ணுறதுக்கு சாதகமாக இருக்கும். குறிப்பாக மருந்து உற்பத்தி துறையில பேட்டன்ட் யார்கிட்ட இருக்குன்னு பார்த்தா மேற்கத்திய நாடுகிட்ட தான் பலமா இருக்கு. அப்போ அவங்க கண்டுபிடிச்சி அதை பேட்டன்ட் ரைட் பண்ணும்பொழுது அதை காப்பி அடித்து ப்ராசஸ் பேட்டன்ட்டாக ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி மலிவாக உற்பத்தி பண்ணி சவுத் ஆப்பிரிக்கா, பிரேசிலுக்கும் அமெரிக்காவுக்கும் பண்ணுறாங்க. இப்போ அமெரிக்கா விதிக்கின்ற வரி விதிப்பில் ஃபார்மா கம்பெனி மட்டும் தமிழ்நாட்டிலிருந்து அனுமதியை ஏற்றுமதி பண்ணக்கூடிய ஃபார்மா கம்பெனி அல்லது இந்தியாவிலிருந்து ஃபார்மா கம்பெனி மட்டும் பாதிக்காது. இப்போ ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு கொடுக்கறத ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து எதிர்ப்பு இருக்கிறாங்க, கொடு கொடுக்குறாங்க. ஆனால் ஆயிரம் ரூபாய் வீட்டில் வச்சுக்கிறாங்க, என்ன சுவிஸ் பேங்க்ல போட்டுக்கிறாங்க, இல்லை ஆயிரம் ரூபாய் வந்து பேங்க் லாக்கில் வச்சிடுறாங்களா, எல்லாம் செலவு பண்றாங்க. ஆயிரம் டு ஒரு லட்சம் பெண்கள் குறிப்பாக போட்டு கணக்கு போடுங்க, மாசம் மாசம் அவங்க செலவு பண்ணுவாங்க. ஆயிரம் டு பத்து லட்சம் போடுங்க, செலவு பண்ணுவாங்க.
ரஷ்யாவிடமிருந்து சீப்பா வாங்கின எண்ணெய், அதனால் கிடைக்கக்கூடிய லாபம் அது வந்து மக்களுக்கு கடத்தப்பட்டதா?
இல்லை, சீப்பாக வாங்கினோன்னா அந்த சீப்பாக இருக்கக்கூடிய அந்த விகிதத்தில் இங்கே எண்ணெய் விலையை குறைச்சிருக்கணும். இல்லை, கிட்ட சுத்திகரிப்பு நிலையங்களும் வந்து இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்குது, அஸ்ஸாமில் இருக்குது, மும்பையில் இருக்குது, பெங்களூர்ல இருக்குது, பெங்களூர் ரிஃபைனரி லிமிடெட் இருக்குது, இங்கே சென்னையில் சென்னை ரிஃபைனரி லிமிடெட் இருக்குது, நாகப்பட்டினத்தில் இருக்குது. அம்பானி அளவுக்கு பெருசாக இல்லாமல் இருக்கும். ஆனால் குறைஞ்சபட்சம் நல்லா திற சுத்திகரிக்கக்கூடிய அளவுக்கு திறன் வாய்ந்த ஆலைகள்லாம் இருக்குது. அப்போ அவங்கள செய்ய விடாம அம்பானி செஞ்சு அதை வந்து டாலரில் எக்ஸ்போர்ட் பண்ணி அவர் எடுத்துக்கிறார்.
ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நாங்கள் நிறுத்திக் கொள்கிறோம் அப்படின்னு இன்னைக்கு ஒன்றிய அரசு சொல்லாமல் இருப்பதற்கு காரணம், இத்தனை பேர் பாதிக்கப்பட்டாலும் நான் அம்பானியை பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு ஸ்டாண்டு தானா?
அதே தான், வேற என்ன, இந்த ரெண்டு முதலாளிகள் தான்.
உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் மற்றும் செயல்பாட்டாளர் பாஸ்கர் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் தோழர். அமெரிக்கா விதித்திருக்கக்கூடிய அந்த ஐம்பது சதவீத வரி விதிப்பு, ஏற்றுமதி பொருட்களுக்கான ஐம்பது சதவீத வரி விதிப்பு நடைமுறைக்கு வந்து இன்று நான்காவது நாள். இந்த சமயத்துல தமிழ்நாடு இந்த வரி விதிப்பால் எப்படி பாதிக்கப்படுகிறது அப்படின்றத விளக்கக்கூடிய வகையில தமிழ்நாடு முதலமைச்சர் பிசினஸ் ஸ்டாண்டர்ட் அப்படின்ற ஒரு இதழில் ஒரு கட்டுரை ஒன்று எழுதியிருக்கிறார். அதை பற்றி விரிவாக நம்ம பேச இருக்கோம். அவர் அதில் குறிப்பிடக்கூடிய விஷயம், இந்த ஐம்பது சதவீத வரி விதிப்பால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இழப்பு, தமிழ்நாடு சந்திக்க இருக்கக்கூடிய இழப்பு கிட்டத்தட்ட வந்து நான்கு பில்லியன் டாலர் அப்படின்ற ஒரு மதிப்பீட்டை அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. பதிமூணு சதவீதத்திலிருந்து அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு சதவீதம் வரைக்கும் வேலை இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இதை தடுப்பதற்கு, இந்த வரி விதிப்பை திரும்ப பெற, அமெரிக்கா திரும்ப பெறுவதற்கு ஒன்றிய அரசு உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். அது எஃபெக்டிவா இல்லை அப்படின்றதை அவர் சுட்டி காட்டியிருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
அவர் சொல்ற விஷயத்தின் அடிப்படையில் ஒன்றிய அரசாங்கம் தான் நடவடிக்கை எடுக்க முடியும்.
தமிழ்நாடு அரசால் அதை செய்ய முடியாது, ஒரு மாநில அரசால் செய்ய முடியாது.
ஆமாம், செய்யலாம், அது வேற வகையில் செய்யலாம்.
ம் ம்
செய்யறதுக்கான கருத்துக்களை சொல்ல முடியுமே தவிர செய்யறது நடைமுறையில் நிறைய சிக்கல்கள் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் இந்த சூழலில் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு பொருளாதாரம் சில விஷயங்களை வந்து கொஞ்சம் மாற்றி அமைக்கணும். எப்படி மாற்றி அமைக்கணும் அப்படின்னா, யாரெல்லாம் ஏற்றுமதி சார்ந்த பொருளாதாரத்தை கட்டி அமைச்சிருக்காங்களோ அது பாதிப்பு ஏற்படுத்துது. அப்போ முதலாவதாக இங்கே இருக்கக்கூடிய சந்தையை அடிப்படையாக கொண்டு பொருளாதாரத்தை கட்டியமைக்கணும். ஏற்றுமதி இல்லாமல் இருக்காது. ஏற்றுமதி கொஞ்சம் ஏற்றுமதி பண்ணித்தான் ஆகணும், பண்ணாமல் இருக்க முடியாது. ஆனால் அது அடிப்படையாக தூக்கலாக முதன்மையாக மாறக்கூடாது. கடந்த முப்பது ஆண்டுகளாக ஏற்றுமதி சார்ந்த பொருளாதாரம் தான் அதிகமாக இருக்குது உலகம் முழுக்க எல்லா இடங்கள்லையும். சீனா ஏற்றுமதி பொருளாதாரத்தை கட்டியமைச்சு அது உலக மேலாதிக்கத்துக்கு வந்துடுச்சு. அமெரிக்காவும் ஏற்றுமதி சார்ந்த பொருளாதாரத்தை கட்டியமைச்சு தான் உலக மேலாதிக்கத்துக்கு வந்திருக்குது. இப்போ சரிவை சந்திச்சிருக்குது. அதே நேரத்தில் பல நா இன்னும் பல இப்போ ரஷ்யாவுடைய பொருளாதாரம் கூட தடைகள் விதிச்சா கூட ஏற்றுமதி சார்ந்த பொருளாதாரத்தை கட்டியமைச்சு தான் அதுவும் இன்னைக்கு சமாளிக்குது. அப்போ இந்த மாதிரி நேரங்களில் சில தடைகள், சில பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படும் போது இப்போ சிக்கலாக மாறும். இப்போ ரெண்டாயிரத்தி எட்டில் உலக பொருளாதார நெருக்கடி வந்து மேற்கத்திய நாடுகளை கடுமையாக பாதிச்சது. அது மூன்றாம் மூன்றாம் உலக நாடுகளை கூட பாதிச்சுது. அது இங்கே கூட பாதிச்சது. தமிழ்நாடு, இந்தியா, தமிழ்நாடு கூட பாதிச்சுது. இப்போ திரும்பி திரும்பி ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு உலக அளவிலும் பாதிப்பு ஏற்படுத்தும், சில நாடுகளுடைய தன்மையிலும் பாதிப்பு ஏற்படும். ஏற்கனவே சீனாவுக்கு இந்திய அரசாங்கத்துக்கு இந்தியாவுக்குமான முரண்பாட்டில் கூட அது வெளிப்படுது. இங்கே குறிப்பாக இந்தியாவில் தமிழ்நாடு முக்கியமான மூலப்பொருட்கள் சீனாவிலேருந்து வாங்குறாங்க. அப்போ சீனாவுக்கு இந்தியா அரசாங்கத்துக்குமான முரண்பாடு, எல்லை பிரச்சனை, இது போன்ற பிரச்சனைகள் முரண்பாடு வரும்பொழுது அதை சீனா வந்து உளவு பார்க்கறதுக்காகத்தான் சில விஷயம் செய்து அது ஏற்றுமதி செய்கின்ற சிப்பு போன்ற விஷயங்களில் ச அது மாதிரி கம்பெனிகள் சந்தேகப்பட்டு கொஞ்சம் கட்டுப்படுத்துகிறாங்க.
ஹூவே ஹூவே போன்ற நிறுவனங்கள். ம்
அப்படி கட்டுப்படுத்தும் பொழுது பொருளாதாரம் பாதிக்கும். குறைஞ்சபட்சம் தமிழ்நாடு ரசாயனத்துறையில் கூட முக்கியமாக இருக்குது. ஜவுளித்துறைக்கு அப்பாற்பட்டு ரசாயனத்துறை, மின்னணுவியல், இப்படி ஒரு ஆறு துறைகளை தமிழ்நாடு பொருளாதாரம் முக்கியமாக இருக்குது இந்திய அளவில். ஏற்றுமதி
இந்த இடத்துல என்ன ஒரு கேள்வி எழுது. இப்போ அந்த கட்டுரையில முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விஷயம், இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியாகக்கூடிய ஒட்டுமொத்த பொருட்கள்ல முப்பது சதவீதம் தமிழ்நாட்டிலிருந்து ஏற்றுமதி ஆகிறது ஆஹ் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. இப்போ இந்த இடத்துல நீங்க சொல்றீங்க ஏற்றுமதியை பெருமளவுக்கு நம்பி இருப்பது இந்த மாதிரியான சிக்கல்கள்ல நம்மளை சந்திக்க வைப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு. அப்போ இது டைவர்ஸா இருக்கணும்னு நீங்க சொல்றீங்களா? அது ஏற்றுமதியை பொறுத்த வரைக்கும் ஒரே குறிப்பிட்ட நாட்டை சார்ந்து இருக்கக்கூடாது.
நிச்சயமா ஆ சார்ந்து இருக்கு. ஆமாம், ஐரோப்பா இருக்குது.
அதை எப்படி சாத்தியப்படுத்த முடியும்? அது வந்து ஒரு ஒரு மாநிலத்தால் அதை செய்ய முடியுமா?
குறைஞ்ச அதாவது ஏற்றுமதியை வந்து குறைவாக வச்சுக்கணும். இப்போ உதாரணமாக
ம் இல்ல இல்ல ஏற்றுமதி என்று வரும்பொழுது அதை டைவர்ஸா எப்படி மாத்த முடியும்?
அதான் ஆமாம் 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 இப்போ சைனாவுக்கு சீனாவுக்கு ஏற்றுமதி பண்ணலாம், ஐரோப்பாவுக்கு பண்ணலாம், கனடா இருக்குது, ஆஸ்திரேலியா இருக்குது, ரஷ்யா இருக்குது.
பல நாடுகளை சார்ந்திருப்பது போல அதை எப்படி மாத்த முடியும்? ம்
ரஷ்யாவோட இறக்குமதி ஏற்றுமதியில் வந்து பல ஆண்டுகளாக அது ரஷ்யாவுக்கு சாதகமாகத்தான் இருக்குது. அவங்களுக்காக தான் அது உபரியாக இருக்குது. இப்போ அண்மை காலமாக இதை இந்த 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 ஏற்றுமதி இறக்குமதி இடையில இருக்கிற இந்த ஏற்றத்தாழ்வை குறைப்பதற்கு நிறைய நாங்கள் இந்தியாவில இறக்குமதி பண்ணுறோம்னு ரஷ்யா சொல்லுது. அப்போ ரஷ்யா கூட ஒரு சந்தையாக கருதலாம். ரஷ்யா, ஐரோப்பா, சீனா சீனா கூட கொஞ்சம் பண் இன்றைய சூழலில் கொஞ்சம் நான் அட்ஜஸ்ட் பண்ணணும்னு கூட சொல்லுது. அமெரிக்காவோட முரண்பாட்டை கணக்கு தீர்த்துக்கிறதுக்காக நம்ம இந்தியாவோட ஒரு உறவை வச்சுக்கிறோன்னு வந்து அடுத்தடுத்த கட்டமாக பேச்சுவார்த்தைகளாக நடக்குது. இந்தியா மீதான அமெரிக்காவோட வரி விதிப்பை வந்து வெளிப்படையாக சீன அரசாங்கம் வந்து கண்டிக்குது, எதிர்ப்பு காட்டுது. இந்த மாதிரி வந்து நாம் டைவர்ஸாக வச்சுக்கணும். வெறுமனே ரஷ்யா, வெறுமனே அமெரிக்கா, இது மட்டும் இருந்தால் இந்த பிரச்சனை வரும்.
சரி, இப்போ இந்த மாதிரியான முதலீடுகளை ஈர்ப்பதற்கு தான் முதலமைச்சர் இப்போ ஐரோப்பிய பயணம் மேற்கொண்டிருக்கிறாரு. இந்த சமயத்துல அந்த இந்த கட்டுரையும் வெளியாகி இருக்கிறது. இந்த சமயத்துல தான் இந்தியா இப்படிப்பட்ட ஒரு சிக்கலை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. என்னுடைய கேள்வி, ஒரு மாநில அரசு நினைத்தால் தனிப்பட்ட முறையில இப்படியாக தங்களுடைய ஏற்றுமதியை பலதரப்பட்ட நாடுகளுக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு பாலிசி கொண்டு வர முடியுமா? பாலிசியின் அடிப்படையில் இதை செய்ய முடியுமா? அது சாத்தியம் இருக்கா?
செய்ய முடியும். எப்படின்னா, இப்போ இந்தியா தமிழ்நாடு அரசாங்கம் கடந்த பல ஆண்டுகளாக சில விஷயங்களை இலவசமாக கொடுக்கலாம்.
ம்
அது இலவசம்னா நம்ம ஒரு வார்த்தையில சொல்றோம். அந்த இலவசமாக கொடுக்கக்கூடிய பொருட்களை வந்து இங்கே உற்பத்தி பண்ணுறதுக்கு சாதகமாக இருக்கும். குறிப்பாக காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டத்தில் வந்து முட்டை கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க. இது மேற்கு தமிழ்நாட்டுக்கு வந்து அவங்க முட்டை ஏற்றுமதி பண்ணுறதுல வந்து ஏற்படுகின்ற பாதிப்பை வந்து சரி கட்டும். அப்புறம் டிவி கொடுக்குறாங்க, கம்ப்யூட்டர் கொடுக்குறாங்க, அப்புறமா பொங்கல் இலவச உடை கொடுக்குறாங்க. இது எல்லாமே வந்து இதனுடைய தேவைக்கு இங்கே உற்பத்தி பண்ணிக்க முடியும். இப்போ எந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னா, எண்பதுகளில் வந்து பருத்தி அதிகமாக உற்பத்தி பண்ணதுல போய் இப்போ பருத்தியை வந்து இறக்குமதி பண்ணக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டு ஜவுளித்துறை மாறி போச்சு. ஆந்திராவிலேருந்து இறக்குமதி பண்ணுறாங்க, குஜராத்லேருந்து இறக்குமதி பண்ணுறாங்க, இப்போ ஆப்பிரிக்காலேருந்து இறக்குமதி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அது நாலில் ஒரு பங்கு கிட்டத்தட்ட இங்கே தேவை வந்து அறுபது லட்சம் பேல் தேவை பருத்தி. ஆனால் பத்து லட்சம் பேல் தான் இங்கே உற்பத்தி ஆகுது. மீதியெல்லாம் ஆந்திராவிலேருந்து இறக்குமதி பண்ணுறாங்க, குஜராத்லேருந்து இறக்குமதி பண்ணுறாங்க, ஆப்பிரிக்காலேருந்து வருது. ஒரு கால ஆனால் இன்னொரு புறத்தில் நூற்பாலைகளும் ஜின்னிங் மில்ஸும் இந்தியாவில் அதிகமாக இருக்குது. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் நூற்பாலைகள் இருக்குது. இந்தியாவில் அதிகமாக நூற்பாலைகள் தமிழ்நாடு. காம்போசைட் மில்ஸ் வந்து மகாராஷ்டிரா, குஜராத்தில் இருக்கும். இங்கே காம்போசைட் மில்ஸ் இருக்குது. ஆனால் அதிகமான நூற்பாலைகள் இங்கே தான், அதிகமான ஜின்னிங் மில்ஸ் இங்கே தான். அப்புறமா இப்போ அந்த திருப்பூர் பின்னலாடை ஏற்றுமதி நடக்கிறதும் ஏற்றுமதியும் அதிகமாக தமிழ்நாடு தான். அப்போ ஆனால் அதுக்கு தேவையான மூலப்பொருள் வந்து பருத்தி இல்லாமல் போகுது. அந்த பருத்தியை உற்பத்தி பண்ணுவதற்கு நம்ம விவசாயிகளுக்கு வந்து நிறைய மானியம் கொடுக்கலாம். ஒரு நிலையான சந்தையை தொடர்ந்து வாங்கக்கூடிய வகையில, கொள்முதல் பண்ணக்கூடிய வகையில ஒரு சந்தை இருந்தா அது தமிழ்நாட்டு நம்ம வந்து இறக்குமதி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய அந்நிய செலவு வெளியே போகாது. சீனால இருந்து கூட இறக்குமதி பண்றாங்க பஞ்சையும் பருத்தியையும்
உற்பத்தி செய்தால் நஷ்டமடைய மாட்டோம்ன்ற வகையில விவசாயிகளுக்கு ஏற்ற வகையில ஒரு பாலிசி உருவாக்கும்.
ஆஹ் கொடுக்கணும், கொடுக்க முடியும். அப்ப இங்கே உற்பத்தி பண்ணா இங்கே கொடுக்க முடியும்.
ம் ம்
சரி, இங்க மேலும் உற்பத்தி பண்ணுவதற்கு மக்களுடைய வாங்கும் சக்தி அதிகரிக்கணும். வாங்கும் சக்தி எப்படி அதிகரிப்பது? சம்பள உயர்வு பரவலாக கொடுக்கணும். குறைந்தபட்ச ஊதியத்தை வந்து நடைமுறைப்படுத்த வைக்கணும். நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தையும் பரவலாக கொண்டு வரணும். இதெல்லாம் செய்யும் பொழுது தமிழ்நாட்டு பொருளாதாரம் வந்து ஏற்றுமதி சார்ந்த குறைவாக இருந்து ஏற்றுமதி ஒரு வரம்புக்குட்பட்டு பண்ணிட்டு இங்கேயே கட்டியமைக்கும் பொழுது இந்த மாதிரியான உலக நெருக்கடிகள் வந்தால் பாதிக்காது. அதுதான் நிரந்தரமான நீண்டகால தீர்வு. அது பொருளாதாரத்தை மேம்படுத்தும்.
சரி, ஒட்டு மொத்தமா ஏற்றுமதியே கூடாது அப்படின்னு கிடையாது.
கிடையாது.
பட் ஏற்றுமதி அப்படின்றது ஒரு லிமிட்ல இருக்கணும் அப்படின்றது.
ஆஹ் அதான்.
ஏற்றுமதியை சார்ந்து ஒரு பொருளாதாரம் இருக்கக்கூடாது.
ஆமா, இப்போ அதுல எந்த அளவுக்கு தேவைன்னா நம்ம தலைவலி மாத்திரைக்கான மூலப்பொருளை சீனால இருந்து இறக்குமதி பண்றோம்.
ம்
இன்னைக்கு கூட வந்திருக்கு ஒரு பேப்பர்ல, எரித்ரோமைசின் வந்து சாதாரணமா கொடுப்பாங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல, அதுக்கான மூலப்பொருள் கூட சீனால இருந்து இறக்குமதி பண்றோம். என்ன இது? பாராசிட்டமாலுக்கும் மூலப்பொருள் இறக்குமதி பண்றோம். இப்படியா வந்து நம்ம வந்து வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணக்கூடிய சார்ந்து சார்ந்து நிற்கணும். இங்கே ஆராய்ச்சி பண்ணி அந்த மூலப்பொருள் இங்கே உற்பத்தி பண்ணலாமே. ஒரு புறத்துல ஒரு அஞ்சாறு மருந்து கம்பெனி, இந்தியாவோட அஞ்சாறு மருந்து கம்பெனிகள் வந்து உலக சந்தையில இருக்குது. ஆனா தலைவலிக்கான மூலப்பாத்திரையும் எரித்ரோமைசினுக்கான மூலப்பொருளையும் வந்து வெளிநாட்டு இறக்குமதி பண்றோம். இவ்வளவு ஏற்றுமதி பண்ணா கூட மருந்து மருந்து உற்பத்தி துறையில பேட்டன்ட் யார்கிட்ட இருக்குன்னு பார்த்தா மேற்கத்திய நாடுகிட்ட தான் பலமா இருக்கு. அப்போ அவங்க கண்டுபிடிச்சு அதை பேட்டன்ட் ரைட் பண்ணும்பொழுது அதை காப்பி அடிச்சு ப்ராசஸ் பேட்டன்ட்டா ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி மலிவா உற்பத்தி பண்ணி சவுத் ஆப்பிரிக்கா, பிரேசிலுக்கும் அமெரிக்காவுக்கும் பண்றாங்க. இப்போ அமெரிக்கா விதிக்கின்ற வரி விதிப்புல ஃபார்மா கம்பெனி மட்டும் தமிழ்நாட்டிலிருந்து அனுமதியை ஏற்றுமதி பண்ணக்கூடிய ஃபார்மா கம்பெனி அல்லது இந்தியாவிலிருந்து ஃபார்மா கம்பெனி மட்டும் பாதிக்காது.
அதுக்கு விதிவிலக்கு கொடுக்கப்பட்டது.
அது ஏன்னா இது இதெல்லாம் வந்து லோ வேல்யூவாகவும் இருக்குது. அவங்களுக்கு வந்து அந்த மருந்து தேவை, மலிவா தேவை. அதுக்காக அவங்க அது மாதிரி விதிக்கல. அவங்க விதிக்கிறது டெக்ஸ்டைல்ஸு, ஆபரணங்கள், இந்த மாதிரி குறிப்பிட்ட அளவுக்கு செய்கிறாங்க.
மெஷினரிஸ்.
அப்போ இங்கே தான் இங்கே இருக்கிற மக்களை இன்னொன்று இங்கே வந்து என்ன சம்பளம் கொடுக்கறத வந்து அவங்க வீட்டுல இருந்து சொத்தை கொடுக்குற மாதிரி நினைச்சுக்கிறாங்க. சம்பளம் கொடுத்தா வாங்க போறாங்க. இப்போ ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு கொடுக்கறத ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து எதிர்ப்பு இருக்கிறாங்க, கொடு கொடுக்குறாங்க. ஆனா ஆயிரம் ரூபாய் வீட்டுல வச்சுக்கிறாங்க, என்ன சுவிஸ் பேங்க்ல போட்டுக்கிறாங்க, இல்ல ஆயிரம் ரூபாய் வந்து பேங்க் லாக்கில் வச்சிடுறாங்களா? எல்லாம் செலவு பண்றாங்க. ஆயிரம் டு ஒரு லட்சம் பெண்கள் குறிப்பா போட்டு கணக்கு போடுங்க, மாசம் மாசம் அவங்க செலவு பண்ணுவாங்க. ஆயிரம் டு பத்து லட்சம் போடுங்க, செலவு பண்ணுவாங்க. அப்ப இலவசமும் வந்து கொடுக்கறது வந்து அரசே வந்து கொள்முதல் பண்ணும்போது அது உற்பத்திக்கு வந்து ஒரு சந்தையா மாறுது. மக்கள்கிட்ட கொடுக்கக்கூடிய மானியமோ எல்லாம் வந்து செலவு தான் ஆக போகுது. இதுக்கு தான் சுவிட்சர்லாந்து மாதிரியான நாடுகளில் யூனிவர்சல் பேசிக் இன்கம் கொண்டு வராங்க. மக்கள்கிட்ட வந்து குறைஞ்சபட்சம் காசை கொடுப்போம், அது வறுமையும் போக்கும், பொருளும் வாங்குவாங்க, ஒரு சுழற்சி ஒரு சுழற்சியில வந்து இருக்குன்றாங்க.
வாங்கக்கூடிய சக்தியும் அதிகமா இருக்கும்.
இதுதான் வந்து நமக்கு தேவையான ஒரு விஷயம்.
யூனிவர்சல் பேசிக் இன்கம் தான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷனுக்கு முன்னாடி காங்கிரஸ் வந்து ஒரு இதா வச்சாங்க, ஒரு வாக்குறுதியா வச்சாங்க ஃபர்ஸ்ட் டைமா.
ஆஹ் வச்சாங்க ஆஹ் வச்சா அது வந்து அவங்க ஆ வாக்குறுதி ஆமா ஆமா வச்சாங்க.
ம் ம்
அது அவங்க ஆட்சியில் இல்லாததால அது கொண்டு வர முடியல. இப்பவும் சரி, அது ஒரு குறைஞ்சபட்சம் வந்து ஒரு டிமாண்டு, மக்களுக்கு தேவையாக இருக்கக்கூடிய விஷயம். அப்போ மக்களுடைய வாங்கும் சக்தி அதிகரிக்கணும். இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய தேவைக்கு இங்கே உற்பத்தி பண்ணாங்கன்னா அது சுழற்சி முறையில் வரும். இப்போ ஒன்றும் கிடையாது. அதிகமாக மேற்கு தமிழ்நாட்டில் பிராய்லர் கோழி உற்பத்தி நடக்குது, ஏற்று ஏற்றுமதியும் பண்றாங்க. ஆனால் அந்த கோழிக்கு தேவையான தீவனம் வந்து மக்காச்சோளம் இங்கே உற்பத்தி ஆகல. இதை வந்து கர்நாடகாவிலிருந்து இறக்குமதி பண்றாங்க. என்ன செய்யறது? இப்படி வந்து ஒரு அராஜகத்தன்மையிலான உற்பத்தி முறை வந்து கட்டியமைக்கப்படுது, அனைத்தும் தழுவிய தன்மையில இல்லாம.
இது இதை நீங்க அராஜகத்தன்மைன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறீங்களே, இப்போ குளோபலைசேஷனுக்கு பிறகு இந்த வார்த்தைன்றது நடைமுறையில் இருக்கா முதல்ல, இல்ல ரிலேட்டிவா இருக்கா இது?
இல்ல, அதாவது ஒரு திட்டவட்டமான அமைப்பாக்கப்பட்ட தன்மையில ஒரு உற்பத்தி முறை இருந்தாதான் அது பாதுகாக்க முடியும், பொருளாதாரத்தை பாதுகாக்க முடியும்.
ஆ ம் ம்
உதாரணமா கோயம்புத்தூர் எடுத்துப்போம். அதிகமா வந்து டெக்ஸ்டைல் துறை அங்கதான் இருக்குது. முதல்ல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அங்க பருத்தி விளைவிக்கப்பட்டு அது மற்ற கம் மற்ற இடங்களுக்கு போச்சு. அதுக்கு பிறகு அந்த பருத்தியை அடிப்படையாக கொண்டு நிறைய நூற்பாறைகள் வந்தது.
ஓகே, அந்த பருத்தி விளைவதன் காரணமாக தான் அந்த நூற்பாலைகள் வருது, அதுக்காக வருது.
ஆமா, மேற்கு ஆமா மேற்கு தமிழ் அதுக்காக இதெல்லாம் வந்து செயின்.
சரி, ஆமா, சரி.
அப்புறம் ஜின்னிங் மில் வந்தது. அதற்கு அடுத்து அந்த ஆலைகளுக்கு தேவையான எந்திரங்களை உற்பத்தி பண்ணக்கூடிய கம்பெனிகள் உருவாகுது. அதான் L M W group, Lakshmi machine works. அந்த குரூப்பு உலகத்திலேயே ஜவுளித்துறையில பலவித எந்திரங்களை வந்து உற்பத்தி பண்ணக்கூடிய கம்பெனியாக வளர்ந்ததுக்கான காரணம் இந்த பின்னணி தான். அது ஆமா, இந்த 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 chain reaction, chain chain development.
பருத்தி விளைஞ்சதுதான். right right, அடிப்படை பருத்தி விளைஞ்சது.
ஆ அதான் அதான்.
ம் ம்
அப்போ அந்த வகையில அது உலக கம்பெனியா மாறி இருக்குது.
ம்
குறிப்பாக அது விசைத்தறி எந்திரங்களும் தயாரிக்கும், கைத்தறி எந்திரங்களும் தயாரிக்கும், ஜெட்லும் எந்திரங்களும் தயாரிக்கும். சரி, அதுக்கு பிறகு அது வந்து ஒரு பொறியியல் துறைங்கிறதால அந்த பொறியியல் துறையை மேம்படு அதை அடிப்படையாக கொண்டு ஃபவுண்டரிஸ் வளர்ந்தது. அப்புறம் அதை அடி இது இந்த இன்ஜினியரிங் அடித்தளத்தை வச்சு, இந்த பொறியியல் துறையை அடித்தளத்தை வச்சு பெட் கிரைண்டர் வந்துச்சு.
வெட் கிரைண்டர். ம்
அப்புறம் ஆட்டோமொபைல் உதிரி பாகங்கள் துறை, இதெல்லாமே மேற்கு தமிழ்நாட்டை இப்படி வந்தது தான். அப்புறம் ரிக்கு, லாரி பாடி பில்டிங், அப்புறம் ஹோம் ஃபர்னிஷிங் டெக்ஸ்டைல்ஸ், இது எல்லாமே இதை ஒட்டி வந்துச்சு. இப்படி வந்தா அது ஒரு ஆர்கானிக்கா இருக்கும். ஒண்ணு மட்டும் செஞ்சுட்டு கோழி வளர்ப்பாங்களாம், அதுக்கான தீவனம் வந்து இறக்குமதி பண்ணுவாங்களாம்.
மருந்து தயாரிக்கிறதுக்கு உலகத்துக்கு ஏற்றுமதி பண்ணுவாங்களா? ஆனா பேராசிட்டமாலுக்கும் எரித்ரோமைசினுக்கும் வந்து மூலப்பொருளை வந்து சீனாவிலிருந்து இறக்குமதி பண்ணாங்க, என்ன ஏற்றுக்கொள்ள முடியுமா? அதான் இங்க இருக்கிற பிரச்சனை.
சரி, இந்த திட்டமிடல் அப்படின்றது இன்னைக்கு ஒன்றிய அரசினுடைய கையில தான் இருக்குது. ஸோ இப்படி விஷனரியா திங்க் பண்ணி எதிர்காலத்தை பற்றி திட்டமிட்டு அப்படி ஒரு விஷயத்தை செஞ்சிருந்தோம் அப்படின்னா, கடந்த காலங்களை நம்ம செஞ்சிருந்தோம்னா இன்னைக்கு அமெரிக்கா விதித்திருக்கக்கூடிய அந்த ஐம்பது சதவீத வரி விதிப்புலையும் நம்மளால வித்ஸ்டாண்ட் பண்ணியிருக்க முடியும் அப்படின்னு சொல்றீங்களா?
ஆமா, இப்ப சீனா எப்படி சீனா எப்படி சீனா இன்னைக்கு முதலாளி நாடா மாறி போச்சு.
ம்.
ஆனா அந்த அதுக்கு முன்னாடி போட்டு அடிக்கிறதுனா சீனா வந்து அமெரிக்காவோட எந்த தடையும் எதிர்கொள்ற அளவுக்கு அது வளர்ந்துருக்கு, இரு பலமா இருக்குது.
சைனா மேலேயும் அவ்வளவு பெரிய தடை இருக்கு,
சீனா மேல அமெரிக்கா எவ்வளவு தடை விதிச்சாலும் தடை சொல்லுது. இப்போ அதிகமா சீனா இந்தியா ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்குறதால தடை விதிக்கிறாங்க. சீனாவும் அது வாங்குது நிறைய. ஆனா சீனா மேல ஏன் தடை செல்லல? அதை பத்தி கண்டுக்க மாட்டேன் சீனா, நீ போட்டுக்கோன்னுது,
அவனும் போட தயாராகவும் இல்லை.
போட போடுறதுக்கு தயாரா இல்லை. ஏன்னா அவங்க சீனாவை சார்ந்து இருக்கிறாங்க. உலக பொருள் சீனா முக்கியமா இருக்கிறதால சீனாவுடைய மூலதனம் அமெரிக்க மட்டு நடு மத்திய வங்கியில் இருக்குது. அதை வாபஸ் வாங்கணும்னா அமெரிக்க பொருளாதாரம் திவால். அது ஆஹ் உலகம் முழுக்க சம்பாதிக்கிற காசை ஒரு பகுதி முக்கியமாக அமெரிக்காவுடைய சென்ட்ரல் பேங்க்ல அதை இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்குது.
இன்வெஸ்ட் பண்ணிருக்கு சைனா. ம்.
அதை வாபஸ் வாங்கினா அதோட ட்ரெஷரி பாண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்குது. அதை வாபஸ் வாங்கினா அப்ப இது இன்னைக்கு சீனாவுடைய பொருளாதாரம் இன்னைக்கு வந்து முதலாளி பொருளாதாரம் மாறி இருக்கக்கூடிய வகையில் இருந்தாலும் இதுக்கு அடித்தளம் வந்து முன்னாடி போட் போட்டது. அப்படி சில முயற்சிகள் நம்ம தொடக்க காலகட்டத்தில் நேரு காலகட்ட சில அடித்தளங்கள் வந்து முயற்சி எடுக்கப்பட்டுச்சு. பொதுத்துறை வளர்த்தாங்க, திட்டமிட்ட பொருளாதாரம் வளர்த்தாங்க. முதல் முதலாம் ஐந்தாண்டு இரண்டாம் ஐந்தாண்டுன்னு இந்திரா காந்தி காலம் தொடர்ந்தது. மோடி திட்ட கமிஷனை கரைச்சார், நித்தி ஆயோக்னு கொண்டு வந்தார். அப்ப இவங்களுக்கு ஒரு திட்டமிட்ட பொருளாதார நடவடிக்கை என்பது சில முதலாளிகள் வந்து வளருவதற்கு பாதகமா இருக்கிறதால அராஜகமாக சந்தையை பார்த்துக்கிட்டோம். அந்த சந்தைக்கு ஒரு ஒரு ஃபெசிலிட்டேட்டராக எந்த முறையில் சாதகமாக எது இருக்கணுங்கிறதுக்காக மோடி பிரதமராக வந்திருக்கிறார். அப்ப முதல்ல திட்டமிட்ட பொருளாதார நடவடிக்கை வந்து குறைஞ்சபட்சம் இருந்தால் மட்டும்தான் இந்த நிலைமை எதிர்கொள்ள முடியும். இப்போ இப்போ நிலைமை எதிர்கொள்ள முடியாது, சம கஷ்டப்படுற என்ன பண்றது தெரியல. மோடியை நண்பர்னாரு ட்ரம்ப்பை, ட்ரம்ப் தான் அவரை காலவாரி விடுறாரு. இப்போ ரஷ்யா கிட்ட இருந்து என்ன வாங்குறது என்ன பண்றது தெரியல. அதனால நேற்று வரைக்கும் திட்டி நின்ற, நேற்று வரைக்கும் வந்து ஒரு சாத்தான் மாதிரி காட்டி கொண்டிருந்த சீனா கிட்ட இப்போ நெருங்கிட்டாங்க. திரும்ப ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்குறாங்க. அந்த எண்ணெய் கூட யாருக்கு வாங்குறாங்க? இந்திய மக்களுக்கு இல்லை, அம்பானிக்காக வாங்குறாங்க.
இல்ல, அதான் என்னோட கேள்வி. இப்போ நாம இன்னைக்கு கூடுதலா இருபத்தைந்து பர்சன்ட் இந்த டேரிஃபை சந்திக்கிறதுக்கு காரணம், ஏன்னா பேஸான டேரிஃப் தான் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கூடுதலா ஒரு டேரிஃப் போட்டதற்கு காரணம், அமெரிக்கா போட்டிருக்கிறதுக்கு காரணம் நாம வந்து ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்குறது தான். இப்போ இந்திய தரப்புல கொடு கொடுக்கக்கூடிய நியாயம், இந்தியாவுக்கு ஒரு இறையாண்மை இருக்கு, இந்த இறையாண்மையின் அடிப்படையில் இந்திய மக்களுடைய நன்மைக்காக எங்க எந்த பொருள் சீப்பா கிடைக்குதோ அதை வாங்குவது அந்த நாட்டினுடைய உரிமை, இதுல இன்னொரு நாடு தலையிடக்கூடாது அப்படின்றது ஒன்றிய அரசினுடைய வாதமா இருக்கு. இப்ப என்னுடைய கேள்வி, ரஷ்யாவிடமிருந்து சீப்பா வாங்கின எண்ணெய், அதனால் கிடைக்கக்கூடிய லாபம் அது வந்து மக்களுக்கு கடத்தப்பட்டதா?
இல்லை, சீப்பாக வாங்கினோன்னா அந்த சீப்பாக இருக்கக்கூடிய அந்த விகிதத்தில் இங்கே எண்ணெய் விலையை குறைச்சிருக்கணும். இல்லை, இந்த மூன்று இல்லை இந்த மூன்று ஆண்டுகள் அது இல்லை.
நடக்கல.
வெறும் எண்ணெய் மட்டும் இல்லாமல் அந்த எண்ணெயை சுத்திகரித்து இருக்கக்கூடிய மற்ற மற்ற விளைவுகள், குறிப்பாக அதுலேருந்து டீசல் தயாரிக்கலாம், பெட்ரோல் தயாரிக்கலாம், அப்புறமா கேசோலின் தயாரிக்கலாம், அப்புறமா முக்கியமாக உரங்கள் தயாரிக்கலாம். ஏதாவது உரம் வேற குறைஞ்சுதா? உரம் அந்த வேலைக்கு அந்த உரம் கிடைக்கல, இந்த உரம் பற்றாக்குறையாகுது, அதனால எங்களுக்கு உற்பத்தி செலவு அதிகமாகுது, நீங்க வந்து குறைஞ்சபட்ச ஆதரவுல அதிகப்படுத்துங்கன்னு தான் விவசாயிகள் கேட்கறாங்க. அதுக்கு தான் டெல்லியில போராட்டம் நடந்துச்சு. அப்போ இது எதுவுமே செய்யாம வாங்கி சும்மா இங்க கொஞ்சம் கொடுத்துட்டு அப்படியே சுத்திகரிச்சு ஜெர்மனிக்கும் மற்ற ஐரோப்பிய நாடுகளுக்கும் ஏற்றுமதி பண்ணி நல்லா கொள்ளையடிக்கிறார் அம்பானி.
ஓ, இதுல அம்பானி சாப்பிடுறாரு
அம்பானி தான் சாப்பிட்ற. அம்பானியினுடைய சுத்திகரி எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் குஜராத்தில் இருக்க ஜாம் நகர்ல, அது உலகத்திலேயே பெரிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம். உலகத்துக்கு சுத்திகரிப்பு பண்றதுக்கு எதுக்கு இங்க கம்பெனி இங்க கம்பெனி வச்சிருக்கணும்? இந்தியாவுக்கு சுத்திகரிப்பு பண்ணி சப்ளை பண்ணு, எதுக்கு அங்க? அப்ப அந்த கெப்பாசிட்டிக்காகவும் டாலர்ல இவங்க ஏற்றுமதி பண்றாங்க.
ருப்பீஸ்ல வாங்கி.
ஆஹ் அதான் அந்த அளவுக்கு இவங்க கொள்ளையடிக்கிறாங்க.
ம்
ஏதோ மக்களுக்கு கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல. அப்போ இந்தியா இந்திய குறைஞ்சபட்சம் இந்திய சந்தைக்கு என்ன தேவையோ அந்த அளவு மட்டும் எண்ணெயை வாங்கி அது இந்த மக்களுக்கு பலன் கொடுக்கணும். இல்லையா அங்க அனுப்புறத வந்து இது மாதிரி செய்யறதுல வந்து ஒரு பங்கு இந்திய அரசாங்கம் எடுத்துக்கணும்ட்டு ரகுராம் ராஜன் இப்ப நேற்று ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. நீ அது அப்படி கொடுக்குறியா, வேற வழி இல்லையா, அதை அனுமதிக்கிறியா, அப்போ ஒரு பங்கை நீ வந்து வரியாக கட்ட சொல்லு, இல்லாட்டி இந்திய அரசாங்கம் அந்த ரெவன்யூல வந்து இந்திய அரசு பங்கு எடுத்துக்கணும்ட்டு வந்து ரகுராம் ராஜன் சொல்றாரு.
ஆக்சுவலா சரியா அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு தடை செய்யப்பட்ட நாட்டில இருந்து உலக அளவுல வந்து அந்த நாடிடம் எண்ணெய் வாங்காதீங்க, ஒரு போர் நடந்துகிட்டு இருக்கு, நீங்க எண்ணெய் வாங்குனீங்கன்னா அந்த பணத்தை பயன்படுத்தி அந்த போரை தொடர்ந்து நடத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இன்னைக்கு மேற்கத்திய நாடுகள் சொல்றாங்க, அமெரிக்கா உட்பட நாடுகள் சொல்றாங்க. அதை தாண்டி இந்திய அரசாங்கம் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குது. சரி, எண்ணெய் வாங்கினா குறைந்த விலைக்கு வாங்கினா அதை வந்து நீ மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும், குறைந்த விலைக்கு எண்ணெயை நீங்க கொடுக்கணும். அப்படி நீங்க கொடுக்கல, நீங்க ஒரு தனியார் நிறுவனம் தான் வாங்குது, அம்பானி வாங்குறாரு. சரி, குறைந்தபட்சம் அம்பானியிடமாவது நீங்க அடையிற லாபத்துல ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை வரியா கொடுங்க, அதை நான் மக்களுக்கு பயன்படுத்துறேன்னு ஒன்றிய அரசு சொல்லணும்ன்றது ரகுராம் ராஜனுடைய கருத்தா இருக்கு. இந்தியாவினுடைய முன்னாள் ரிசர்வ் வங்கி கவர்னர்.
முன்னாள் ரிசர்வ் வங்கி கவர்னர்.
சோ இதை கூட ஏன் செய்யறதுக்கு இவங்க தயங்குறாங்க? ஒட்டுமொத்த லாபமும் இன்னைக்கு அம்பானி தான்.
ஆமா, அம்பானி தான் முதன்மையா அம்பானி, அதுக்கு அடுத்து நயாரான்ற இன்னொரு பிரைவேட் கம்பெனி, மூணாவதாக கொஞ்சமா வந்து இறக்குமதி பண்ணி கொஞ்சமா வந்து ஏற்றுமதி இது லாபம் போடுறாங்க பொதுத்துறை நிறுவனங்கள், ஐஓசி, பிபிசி எல்லாம்.
ம்
மற்றபடி வந்து கொள்ள லாபம் என்ற வகையில முதல வாய்க்குள்ள நுழைஞ்சா எப்படி வராமல் இருக்குதோ அந்த மாதிரி அம்பானி வந்து கொள்ள லாபம் அனுபவிக்கிறார்.
பொதுத்துறை நிறுவனங்களான ஐஓசி, பிபிசிஎல் இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த எண்ணெயை வாங்கி ரிஃபைன் பண்ற அளவுக்கு திறன் இருக்குதுல்ல?
இருக்கு இருக்கு திறன் இதோட அதிகமாக இருக்குது. ஆனா அவங்க குறைவா வாங்குற அம்பானி காப்பாத்துறதுக்காக. ஓஎன்ஜிசி உலகம் முழுக்க இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்குது, ஐஓசி உலகம் முழுக்க இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்குது. உலகம் முழுக்க இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்கன்னா கிட்ட சுத்திகரிப்பு நிலையங்களும் வந்து இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்குது, அஸ்ஸாம்ல இருக்குது, மும்பையில் இருக்குது, பெங்களூர்ல இருக்குது, பெங்களூர் ரிஃபைனரி லிமிடெட் இருக்குது, இங்க சென்னையில சென்னை ரிஃபைனரி லிமிடெட் இருக்குது, நாகப்பட்டினத்து இருக்குது இருக்குது. அம்பானி அளவுக்கு பெருசா இல்லாம இருக்கும், ஆனா குறைஞ்சபட்சம் நல்லா திற சுத்திகரிக்கக்கூடிய அளவுக்கு திறன் வாய்ந்த ஆலைகள்லாம் இருக்குது. அப்போ அவங்கள செய்ய விடாம அம்பானி செஞ்சு அதை வந்து டாலர்ல எக்ஸ்போர்ட் பண்ணி அவர் எடுத்துக்கிறாரு. அது மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும். இது இப்போ இந்தியா முழுக்க பரந்துபட்ட மக்கள், பரந்துபட்ட சிறு நடுத்தர உற்பத்தியாளர்கள் இதனால் பாதிக்கக்கூடிய வகையில அம்பானியுடைய செயல்பாட்டினுடைய பாத்திரம் அமைஞ்சிருக்குது. அதை தான் வந்து அவர் அம்பானி பேரை குறிப்பிடாம சொல்றாரு ரகுராம் ராஜன். அந்த அளவுல வந்து அது சரியான விஷயம்தான். ரகுராம் சொல்றாரு இல்லையோ, நாமளே நம்மள மாதிரி உள்ளவங்களே அதை சொல்ல வேண்டிய விஷயம், புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம், இந்திய அரசாங்கத்தை அம்பலப்படுத்த வேண்டிய விஷயம்.
சரி, இப்ப தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்றதுக்கு போல தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இந்திய அளவுல வந்து இன்னைக்கு பல்வேறு நிறுவனங்கள் இந்த வரி விதிப்பால் பாதிக்கப்பட்டிருக்கு. அமெரிக்கா போட்டிருக்கக்கூடிய அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எக்ஸ்ட்ரா டாக்ஸ்னால பல்வேறு நிறுவனங்கள் உலக அளவுல பட்டை தீட்டப்படக்கூடிய வைரங்கள்ல தொண்ணூத்தி ஐந்து சதவீத வைரங்கள் இந்தியாவில தான் பட்டை தீட்டப்படுது, அதுவும் பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆமா,
டெக்ஸ்டைல் பாதிக்கப்பட்டிருக்கு, மெஷினரி உற்பத்தி பாதிக்கப்பட்டிருக்கு, இது எல்லாமுமே பாதிக்கப்பட்டிருக்கு. அப்படின்ற போது ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நாங்கள் நிறுத்திக் கொள்கிறோம் அப்படின்னு இன்னைக்கு ஒன்றிய அரசு சொல்லாமல் இருப்பதற்கு காரணம், இத்தனை பேர் பாதிக்கப்பட்டாலும் நான் அம்பானியை பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு ஸ்டாண்டு தானா?
அதே தான். வேற என்ன, இந்த ரெண்டு முதலாளிகள் தான் இந்திய ஒன்றிய அரசாங்கத்தை இயக்குறாங்க. ஒன்னு அதானி, இன்னொன்னு அம்பானி.
எண்ணெய் வேற இடத்துலயும் வாங்க முடியும் இந்தியாவால.
வா வாங்க முடியும், வாங்கிட்டு தான்.
கடந்த ரஷ்யா இல்லாம இதுக்கு முன்னாடி நம்ம வாங்கிட்டு தான் இருந்தோம். ஈராக்கிட்ட வாங்கினோம், சவுதிகிட்ட வாங்கினோம்.
ஆமா, ஆனா இந்த தடைக்கு முன்னாடி சந்தை விலையில வாங்கணும்.
ம் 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 ம்
இந்த தடைக்கு பிறகு ரஷ்யா தனது பொருளாதாரத்தை காப்பாத்திக்கிறதுக்காக அது மலிவா கொடுக்குது.
சீப்பா கொடுக்குறாங்க.
அவ மலிவா அது கொடுக்கறதால இவங்க வா மலிவா வாங்கிக்கிறாங்க. இப்போ இவங்க மற்றவங்க கிட்ட வாங்குறதா இருந்தா அதிக விலை கொடுத்து வாங்கணும். அப்போ இப்போ இந்தியாவுக்கு ஆசை காட்டுறதுக்காக அமெரிக்கா என்ன சொல்லுதுன்னா, நானும் வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் வந்து விலை குறைச்சி ஒன்று கொடுக்குறேன்னு வந்து இப்போ ஆசை காட்டுது. அப்போ அதுக்காக இந்தியா ரஷ்யாவை வந்து விட்டுறாது. கொஞ்சம் நெருக்கடி சமாளிக்கிறதுக்கு நான் உங்ககிட்ட வாங்கிக்கிறேன் உங்ககிட்ட வாங்கிக்கிறேன்னு சொல்லாமே தவிர மற்றபடி வந்து அவ்வளோ சுலபமாக வந்து அம்பானியை மீறி அம்பானியை வந்து பாதிக்கக்கூடிய வகையில் அது செய்யுமான்னு கேட்டால் செய்யாது, செய்ய வாய்ப்பில்லை.
இவ்வளோ பெரிய சிக்கலை இந்தியா எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்குது. அடுத்தடுத்து இவ்வளோ பெரிய நிறுவனங்கள் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸ்மால் அண்ட் மீடியம் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ்லாம் பெருசாக பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்படி இருக்கும் பொழுது ஒரே ஒரு தனி முதலாளிக்காக ஒன்றிய அரசு இப்படி ஒரு விஷயத்தை செய்யுது அப்படின்றத பாக்க புரிஞ்சுக்க முடியலையே. அது அவ்வளவு சீக்கிரமா எல்லாராலையும் ஏத்துக்க முடியலையே.
ஏ உலகம் முழுக்க இல்லை உலகம் முழுக்க ஒவ்வொரு நாடும் வந்து ரெண்டு கம்பெனி, ரெண்டு ஏகபோக கம்பெனி முதலாளிகள் தான் இருக்குது.
ம்
இந்தியானா இப்போ அதானி, அம்பானி, முன்ன டாடா பிர்லா, நடுவில் முகேஷ் அம்பானி வந்தார். இப்போ அமெரிக்கா எடுத்துகிட்டு ஒரு நாலு கம்பெனி, மைக்ரோசாஃப்ட்டு, கூகுள், அப்புறம் கோகோ கோலா, இதை மாதிரி ஒரு மூணு கம்பெனி.
கூகுள், மெட்டா, ம் ம்
ஐரோப்பா எடுத்து ஒரு ரெண்டு கம்பெனி, ஜப்பான் ஒரு நல்ல கம்பெனி. மொத்தமே வந்து ரெண்டு ரெண்டு கம்பெனி வந்து நாட்டு பொருளாதாரத்தை அரசாங்கம் செல்வாக்கு செலுத்தக்கூடிய அளவு இருப்பாங்க. இது வந்து தமிழ் இந்தியாவுக்கு மட்டும் இல்லையா, இந்த பொருளாதார கட்டமைப்பில் ரெண்டு ஏகபோக கம்பெனிகள், மூணு ஏகபோக கம்பெனி கிட்ட தான் அந்த நாடு இருக்குது. அது வெறும் இந்தியாவுக்கு மட்டும் கிடையாது. அப்போ இதை மீறி உலக போக்கை மீறி இவங்க செய்யக்கூடிய அளவுக்கு தயாராக இருப்பாங்களா? ஏற்கனவே இவங்க வந்து முன்ன டாடா பிர்லா வளர்த்து விட்டாங்க, அடுத்து அம்பானி வந்தார், இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க. இப்போ அடுத்து இன்னொருத்தர் புதுசாக யாராவது வரலாம். இது அப்புறம் அமெரிக்கானா கூட கூகுள், மைக்ரோசாஃப்ட்டு, இன்னும் ஒரு மூணு முதலாளிங்க. ஜப்பான் எடுத்து ஒரு ரெண்டு முதலாளிகள், தென் கொரியா எடுத்து ஒரு ரெண்டு முதலாளிகள். இவங்க கையில தான் அந்த நாட்டு பொருளாதாரம் கட்டமைப்பு வந்து அவங்களுக்காகத்தான் பல ஒப்பந்தங்கள் வந்து போடப்படுது, பொருளாதார கொள்கை வடிவமைக்கப்படுது. அதனால வெறுமனே வந்து எப்படி சாத்தியன்ற ஏற்கனவே அதான் இருக்குது.
அதான் உண்மை.
ஆமா, அப்ப கொக்கோ கோலான்ற ஒரு கம்பெனிக்காக, அல்ல ஷெல்லுங்கிற கம்பெனிக்காக பல நாட்டு தலைவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, பல ஜனாதிபதிகள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க.
அதை நம்ம பார்க்கல. ம்.
இதான் நடந்துச்சு. சிலி நாட்டு ஜனாதிபதி அலண்டே கொல்லப்பட்டார், கொக்கோ கோலாவுக்காக கொல்லப்பட்டார். இது மாதிரி பல நாடுகள் உதாரணங்களை சொல்ல முடியும். யூரோ நாணயத்துல வந்து எண்ணெய் வர்த்தகம் பண்ணுவார் பண்றதுக்காக சதாம் ஹுசேன் வீழ்த்தப்பட்டார். எண்ணெய் வரியை குறைக்கிறதுக்கு ஏதோ உற்பத்தி பண்றாருன்னு கடாஃபி வீழ்த்தப்பட்டார், லிபியா லிபியாவுடைய தலைவர். இதுதான் நிலவரம். அப்போ தலைவர்களே கொல்லப்படுகின்ற தலைவர்களை கொல்லக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய அரசியல் அமைது, இவங்களுடைய பொருளாதார கட்டமைப்பு அமைது. இப்படி பல கம்பெனிகள், அரசாங்கத்தை கட்டுப்படுத்துகின்ற பல கம்பெனிகளுக்காக பல நாட்டு தலைவர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க, ஆட்சி மாற்றம் நடந்திருக்கிறாங்க. இது வெறுமனே இந்தியாவுக்காக மட்டும் இல்லை, இதுதான் உலக நிலவரம். அவங்களுக்காக யுத்தங்கள் நடத்துவாங்க, தலைவர்கள் கொல்லப்படுவாங்க, மக்களை பலி கொடுப்பாங்க. அப்போ இந்தியாவுடைய மக்களுடைய நலன் என்பது அம்பானிக்காக அதானிக்காகவும் பலியிடப்படுது. அப்போ நமக்கு கா கேட்கறதுக்கு வந்து ஒரு நபருக்காக ஒரு நாடே நூத்தி நாற்பது கோடி கொண்ட மக்கள் நலன் பாதிக்கப்படுதா? உலகம் முழுக்க அறுநூறு கோடி மக்கள் இருக்கிறாங்க. பத்து கம்பெனிகளுக்காக அறுநூறு கோடி மக்கள் நலனை வந்து பலியிடத்தான் செய்வாங்க. அதான் நூறு ஆண்டுகளாக பார்த்துருக்குறோம். யாருக்காக முதல் உலக போர் நடந்தது? யாருக்காக இரண்டாம் உலக போர் நடந்தது? அதுக்கு பிறகு நடந்து நடக்கின்ற பல பிராக்சி போர்கள் எல்லாமே வந்து யாருடைய முதலாளி கொக்கோ கோலாக்காக நடந்திருக்குது, ஷெல் கம்பெனிக்காக நடந்திருக்குது. இப்போ இந்தியா பொறுத்த வரைக்கும் அதானிக்காக அம்பானிக்காக தான் எல்லாமே நடக்குது. அவங்கள மீறி எதுவும் நடக்காது. அப்போ இது வந்து உலக போக்கு தான், வெறும் இந்தியாவுக்காக மட்டும் கிடையாது. அதை பற்றி கவலைப்படாம அவங்க அவங்க இந்த ஆட்சி இல்லாட்டி இன்னொரு ஆட்சி செய்ய போகுது. அப்போ மக்கள் போராட்டங்கள் மூலமாக, விழிப்புணர்வு மூலமாகத்தான் இந்த மாதிரியான ஆட்சியாளர்கள் அல்ல இது போன்ற பெரும் முதலாளி நிறுவனங்கள் வந்து கட்டுக்குள்ள வைக்க முடியும்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.